நம்ம தமிழ்நாட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து திரும்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு ரெக்ரூட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாம் தேதி வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. மினிமம் இதுக்கு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ, இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே ஓகே. ஸோ இப்போ இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைட் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய எல்லா ஜாப் அப்டேட்டுமே நம்ம லிஸ்ட் பண்ணிடுவோம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதான் வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ டேரெக்டாக போஸ்ட் ஆஃபீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஏஜென்ட் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதாச்சும் அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு முகவர் அப்படின்ற கேட்டகரியில். ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பத்தொம்போதாம் தேதி டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு ரெக்ரூட் பண்ண போகிறதையும் வந்து அவங்க தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு மற்றும் கிராம அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு விற்பனை முகவர்களுக்கான நேர்காணல் அப்படின்றத வந்து தெளிவாகவே வந்து உங்களுக்கு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் உங்களுக்கு பத்தாவது நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. அதே மாதிரி ஏஜ் லிமிட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசு வந்து தாண்டி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே மேக்ஸிமம் எவ்வளோ இருந்தாலுமே ஓகே. அண்ட் இது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து இப்போ சுயதொழிலாம் வந்து நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்கன்னா நீங்களுமே இதுக்கு எலிஜிபிள். வேலையில்லா இளைஞர்கள், ஸோ நீங்களுமே வந்து இதுக்கு எலிஜிபிள். ஏதாச்சும் காப்பீடு நிறுவனத்தில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எலிஜிபிள். முகவர்கள், அங்கன்வாடி மற்றும் மகிழா மண்டல் பணியாளர்கள், தென் அதுக்கப்புறம் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், எக்ஸ் ஆர்மி மேனு, ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, இதுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஃபோட்டோ, உங்களோட ப்ரூஃப் டீட்டெயிலு, தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வயது சான்று ப்ரூஃபு, உங்களோட முகவரி சான்றுக்கான ப்ரூஃபு, உங்களோட எஜுகேஷ்னல் டீட்டெயிலுக்கான ப்ரூஃபு, ஸோ அது எல்லாமே வந்து நீங்கள் கரெக்டாக ரெடி பண்ணிவிட்டு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த சென்னை அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இந்த அட்ரஸ்க்கு போயிட்டு வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காலையில் பத்து மணிக்கு முன்னாடியே வந்து போயிடணும், because பத்து மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, ஜூன் பத்தொம்போதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு சென்னையில் வந்து அவங்க சொல்லியிருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் அட்ரஸ்க்கு வந்து கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய டீட்டெயிலாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, ஸோ இதான் வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Because இப்போ இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து டிஸ்ட்ரிக் வாரியாக வந்து அனௌன்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து நம்ம வந்து தூத்துக்குடி லொக்கேஷனில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
தூத்துக்குடி ஆர் திருநெல்வேலி இந்த ரெண்டு ரீஜனில் ஏதோ ஒரு லொக்கேஷனில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து அப்டேட்டும் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை லொக்கேஷனுக்குமே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன் டிஸ்ட்ரிக்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ கீழே கமெண்ட்லையுமே மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட டிஸ்ட்ரிக் வரும்போது நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களோட டிஸ்ட்ரிக் வரும்போது கரெக்டாக உங்களுக்கு தெரியும். Thank you.